இத்தனை பாடுபட்டு கைக்கு வர்ற நேரத்துல எங்களுக்கு வந்து இப்படி பண்ணி விட்டாங்க. சொல்லாம வந்து வீட்டுல யாரும் இல்லைங்க, நாங்க கோயிலுக்கு போயிட்டோம் குடும்பத்தோட. சொல்லாம வந்து பூரா அடிக்கும் நாளைக்கு பூரா இப்படி கசகசன்னு வெட்டி விட்டு போனா அதுல எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. எதுவும் எங்களுக்கு கைக்கு வந்து சேராதுங்க. நாங்க எப்படி கடனை கட்டி என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியலைங்க. ஏதோ ஒன்று பண்ணி எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
ரொம்ப வேதனை. கரண்டுக்கார் இபியிலேருந்து வந்து என்னை கேட்காம நான் வெளியூர் போயிருந்த கோயிலுக்கு வேலையில் போயிருந்த வந்து பார்க்கையில வாழையெல்லாம் சாயந்தரம் பூரா வெட்டி தாறுமாறாக வெட்டி 200 வாழைக்கு மேலே சேதம் பண்ணிட்டாங்க. அதுக்கு எனக்கு தக்க இபி மேலே எனக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். கேட்காம அத்துமீறி நுழைந்து வாழை பூரா வெட்டி வருங்க வாழை கொலையை போய் இப்படி எல்லாம் வெட்டி கந்தரகோலம் பண்ணி என்னை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறேன். நான் கடனை வாங்கி நடுவுச்சேரி சொசைட்டியில் கடனை 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கடன் போட்டு எல்லாம் முட்டுவலி போட்டு எல்லாம் எடுத்து லட்சக்கணக்கில் முட்டுவலி போட்டுட்டு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே சேதாரத்தை பண்ணி விவசாயத்தையும் இப்போ பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. இபிக்காரர் வந்து கேட்டால் அதை இதையும் தக்க பதில் சொல்ல கேட்காமையே வந்து வாழை பூரா தரமட்டம் பண்ணி விட்டு போயிட்டாங்க. பூரா காய் பூ ஒரு காய் வாழை முட்டாத வாழையெல்லாம் பூரா வெட்டி கந்தரகோலம் பண்ணி விட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம் சின்னேரிபாளைய கிராமம் கருக்கம்பாளையத்தில் உங்கள் பேர் விவசாயி பாலச்சந்திரன் தோட்டத்தில் இருக்கிறோம்.
பாலச்சந்திரன்.
இவர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்கிறார். இந்த வாழையில் பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே 4 பக்கமும் பெருக்கல் குறி மாதிரி மின்சார இணைப்பு போயிட்டு இருக்குது. இந்த விவசாயி வீட்டை வந்து மின்சார வாரியத்தில் கடந்த 4 நாளைக்கு முன்னாடி இவங்க வீட்டில் இல்லாத போது நேரடியாக தோட்டத்துக்குள்ளே புகுந்து இவர்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி போய் மேலே முட்டுது, ஓலையில மேலே முட்டுது, இலை மேலே முட்டுது, மின்சாரம் போகிறதுக்கு சிரமமாக இருக்கிற மின்சார வாரியம் இவர்கிட்ட தகவல் தெரிவிக்கணும். இவர்கிட்ட தகவல் தெரிவித்து இவர் மறுத்துட்டாருன்னா இவருக்கு முறையை வெட்ட சொல்லி நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸும் கொடுக்கல, தகவலும் தெரிவிக்கல. இவர் ஒருவேளை மறுத்திருந்தாருன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி வாங்கி உடனடியாக அந்த வேலையை செய்யணும். அந்த அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் சட்டப்படி வேலை செய்யாம அவங்களே அத்துமீறி நிலத்துக்குள்ள பூந்து ஒரு 200 வாழை மரத்தை இங்க பாருங்க, பூரா இந்த மாதிரி சைஸ் இருந்ததை பூரா வெட்டி வீசி இருக்கிறாங்க. இவர் நிலத்துல கொஞ்சம் தான் வாழை வச்சிருக்காரு. 4 பக்கம் பாருங்க, இந்த கரண்ட் கம்பம் பார்த்தீங்கன்னா மேலே ஹெச்டி லைன் போகுது, கீழே எல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் லைன் போகுது. நாலு பக்கம் இந்த தோட்டத்துக்குள்ள 4 பக்கம் வெட்டி வீசி இருக்கிறாங்க. 3 நாள் ஆகி போச்சு. இங்க இன்னும் வட்டாட்சியர் வந்து பார்வையிடல, வேளாண்மை துறையவே வரவே இல்லை. இந்த விவசாயி நடையா நடந்துட்டு இருக்காரு வட்டாட்சியர்கிட்ட. நீங்க பாருங்க எப்படி வெட்டி வீசியிருக்காங்கன்னு. வாங்க, இன்னும் இந்த விவசாய நிலத்துல எப்படி விவசாயம் பண்றதுன்னு பாருங்க. ஒரு விவசாயியோட சம்மதம் இல்லாம ஒரு மின் கம்பத்தை அமைச்சிருந்தா அதை சட்டப்படி எடுத்து மின்சார வாரியத்தோட சொந்த செலவுல ஓரமா போடணுங்கிறது விதி. ஆனா இதுவரைக்கும் அதை செய்யல. விவசாயி அனுமதி கேட்டிருக்காரு, இதில் நான் பிளாஸ்டிக் பைப் செருவிக்கிறேன், எனக்கு விவசாயம் பாதிக்கப்படுதுன்னு, அதுக்கும் அனுமதி கொடுக்கல. தொடர்ச்சியா திட்டமிட்டு உள்நோக்கத்தோட இந்த விவசாய பழிவாங்க நோக்கத்தோட செஞ்சிருக்கிறாங்க. அதை நேரடி ஆய்வு பண்றதுக்கு நாங்கள் எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம். தயவு செஞ்சு வாங்க. ஆமா,
ஆ வாங்க.
இங்க வாங்க பாருங்க, இந்த வழியில மேல பார்த்துட்டு தம்பி மேல காட்டுங்க எப்படி வெட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
இங்க பாருங்க, இந்த மின் கம்பம் பாருங்க எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்குது. இதையே மாத்தாம இருக்கிற வாழை மரத்தை பூரா வெட்டி வீசியிருக்காங்க. இங்க பாருங்க, அதுவும் உயரம் கம்மி. இதே ஹெச்டி லைன் உயரமா போகுது. அடுத்து அங்க ஒரு லைன் இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த தோட்டத்துல நீளம் அகல வாக்குல குறுக்கு வெட்டுல பெருக்கல் குறி மாதிரி 4 மின்சார இணைப்பு போகுது. 4க்கும் பார்த்தீங்கன்னா இந்த தோப்புல 200 மரத்துக்கு மேல பூரா வாழை இலை வெட்டி வீசிட்டாங்க. அது கூட போடலாம், ஆனால் கொலையவே வெட்டி வீசி இருக்கிறாங்க. மிகப்பெரிய அநியாயத்தை அராஜகத்தை இந்த மின்சார வாரியம் செஞ்சிருக்குது. இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா ஒட்டுமொத்தமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு அந்த விவசாயியோடு அவருக்கு இழப்பீடு கொடுக்குற வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிற தவிர எங்களுக்கு வேற வழியே கிடையாது. போராட்டத்தை நாங்கள் தூண்டல, மின்சார வாரியம் தான் தூண்டி இருக்குது. பார்த்துக்குங்க.
ஏனுங்க, நான் என்னோட பேர் வேலுசாமி. நான் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயி சங்கத்திலே ஒன்றிய பொறுப்பில். நடராசன் தோட்டத்தில் ஈபிக்காரர் வந்து வாழைக்காயெல்லாம் வெட்டி விட்டாங்க. அவி வெட்டுறது வந்து முதல்லயே சொல்லிட்டு பண்ணியிருக்கணும். இது மாதிரி இந்த கரண்ட் கம்பமெல்லாம் எப்போ வேணாலும் விழுந்துடலாம், இதையும் மாத்திரம் தொட்டு போட்டு எங்களுக்கு இடைஞ்சல் ஆகுதுன்னு சொல்லி அவையிலே இடைஞ்சல் பண்ண நாங்கள் எப்படி பொழைக்கிறது? பெரிய அளவுக்கு இன்னைக்கு முட்டுவழி போட்டால் மட்டும்தான் இந்த வாழை வர முடியும் வருது. இந்த பெரிய அளவுக்கு முட்டுவழி போட்டு போட்டு நாளைக்கு வருது நாளானிக்கு வருது இந்த காசு வருதுன்னு நாம கணக்கு போட்டு சொசைட்டியில் கடன் வாங்குறோம், பேங்கில் கடன் வாங்குறோம், எங்கெங்கே சிக்குதோ எல்லா பக்கம் கடனை வாங்கி அந்த கடனெல்லாம் கட்டி போட்டு இந்த வருஷமாவது வெடுக்கணும் இருக்கலாம்னு சொன்னால் அது மாதிரி பண்ணுறதுக்கு விடமாட்டேங்கிறாங்களே சாமி. நாங்கள் தான் என்ன பண்ணுறது? இப்படி எல்லாம் நூற்றுக்கணக்கான வாழை 200 வாழைக்கு மேலே வெட்டி விட்டுருக்குறாங்க. அது கொலையெல்லாம் வெட்டி இருக்கிறாங்க.
இது சொல்லாமல் வந்திருக்கேன்.
பாலச்சந்தர் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு உழைக்கிறாரு, அந்த உழைப்பை வீணடிக்கிறாங்க. அது எந்த வகையில் நான் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் செஞ்சுதான் ஆகணும் மாட்டிருக்குது. இதுக்கெல்லாம் ஊரையவே கூப்பிட்டு இந்த வட்டாரத்தையவே கூப்பிட்டு பெரிய அளவுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணித்தான் ஆகும். விவசாயிகளுக்கு நல்லது பண்ணணும்னு சொன்னால் ஈபிக்காரர் வந்து மனசார அவி வெட்டின வாழைக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு.